முத்து மேலே எந்த தப்பும் இல்லைன்னு சொல்லி நிரூபிச்சு மீனா முத்துவை காப்பாத்துறாங்க. அதுக்கப்புறம் ரவி வந்து முத்துக்கிட்ட சொல்றாரு, இந்த விஷயத்தை இப்படியே விடக்கூடாது, நீயே உன் வாயால் நடந்த எல்லா விஷயத்தையும் பேசி ஒரு வீடியோ போடு, அதை பார்த்தா எல்லாருமே உன் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லி புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி சொல்லவும் முத்துவும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பேசி ஒரு வீடியோ போடுறாரு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா பக்கமும் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னா மீனாவோட அம்மா அந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மீனா மாப்பிள்ளை மேலே சந்தேகப்பட்டுட்டு வந்து சொன்னதும் நம்மளும் கொஞ்சம் கூட யோசிக்காம மாப்பிள்ளை மேலே தான் தப்பு இருக்குன்னு நினச்சிட்டோம். உண்மையிலேயே அவர் குடிக்கவே இல்லை, ஆனால் நாம தான் அவரை குடிகாரன்னு நினச்சி தப்பாக நினச்சிட்டோம்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இருந்தாலும் இந்த பிரச்சனையிலேருந்து மாப்பிள்ளையை காப்பாத்துனது நம்ம பொண்ணு மீனா தான் அப்படின்னு நினச்சி ஒரு பக்கம் சந்தோஷப்படுறாங்க. அதே நேரம் இங்கே பார்த்தீங்கன்னா அண்ணாமலையோட ஃபோனுக்கு இந்த வீடியோ வருது. அந்த வீடியோவில் முத்துவை பார்த்த அண்ணாமலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முத்து, நான் குடிக்கவே இல்லை, ஆனால் யாருமே என்னை நம்பவே இல்லை, ஆனால் இந்த பிரச்சனையிலேருந்து என்னோட மனைவி மீனா தான் என்னை காப்பாத்தினான்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்கிறாரு. அந்த வீடியோவை பார்த்தா அண்ணாமலை ரொம்பவே மனசு கலங்கி போயிடுறாரு. நான் எப்படி முத்துவை சந்தேகப்பட்டேன், அவன் அவ்வளோ தூரம் சொன்னான், என் கையை பிடிச்சிட்டு வேற அழுதான், அப்பா நான் குடிக்கவே இல்லைப்பான்னு சொல்லிட்டு, அப்போவாதான் நான் அவனை நம்பியிருக்க கூடாதா, நானும் மற்றவங்கள மாதிரி அவனை சந்தேகப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லி மனசு கலங்கி ரொம்பவே அலறாரு. என்ன மாதிரி தானே இந்த வீட்டில் இருக்கிற மற்றவங்களும் அவனை நம்பாமல் அசிங்கப்படுத்தினாங்க, அவங்க முன்னாடி அவன் தப்பே பண்ணலைன்னு சொல்லி நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே கூப்பிட்றாரு. விஜயா, ரோஹிணி, மனோஜ்னு சொல்லி எல்லாத்தையுமே கூப்பிட்டு அந்த வீடியோவை போட்டு காமிக்கிறாரு. அந்த வீடியோ பார்த்த எல்லாருமே முத்து மேலே எந்த தப்பும் இல்லை, நாம தான் சந்தேகப்பட்டுட்டோம் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்க. அப்போ மனோஜ் பார்த்தீங்கன்னா, எனக்கும் அவன் குடிச்சிருக்க மாட்டான்னு தான் தோணுச்சு, ஆனால் இந்த ரோஹிணி தான் அதை இதையும் சொல்லி என்ன கன்ஃபியூஸ் பண்ணிட்டான் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. ஆனால் இங்கே ரோஹிணி பார்த்தீங்கன்னா அந்த வீடியோவில் சிட்டியை பார்த்ததுலேருந்து ஒரே படபடப்பாக இருக்காங்க. நாம இவங்கிட்ட தானே பணம் வாங்கியிருக்கோம், ஒருவேளை அந்த விஷயமும் முத்துக்கு தெரிஞ்சு போயிருக்குமோ, இல்லை இல்லை தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்காது, இந்த ஆள்கிட்ட வாங்கின பணத்தை முதல்ல சீக்கிரம் திருப்பி கொடுத்தாகணும், அதுதான் நம்மளுக்கு நல்லது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சைடில் மனோஜை பார்க்குறாங்க. அதாவது மனோஜ் கிட்ட இருந்து பணத்தை ஆட்டாய் போடுறதுக்கு இப்போவே ரோஹிணி பிளான் போட்டுட்டாங்க.